இன்று பெண்ணாடம் பேரூராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.D முத்துகிருஷ்ணன், திருமதி M அஷ்டலட்சுமி அவர்களின் அன்பு மகள் M காவியா அவர்களின் 14வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை மற்றும் மதிய உணவு வழங்கினார்கள். குழந்தை காவியா அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று 14வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு முத்துகிருஷ்ணன் சார், திருமதி அதிர்ஷ்டலட்சுமி மேம் இவர்களின் மகள் காவியாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.